ஒரு சத்தான நம்ம பாரம்பரிய உணவு பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். காலையிலையும் சாப்பிடலாம், இரவு நேரத்துலையும் நம்ம இதை சாப்பிட்லாம். அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். தவல அடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடை வகையை சேர்ந்த ஒரு தோசையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு புழுங்கல் அரிசி, கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு உளுந்தம்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. இதை ஒரு 4 மணி நேரம். 4 மணி நேரம் ஊறின இந்த அரிசி பருப்பு கலவையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. வேணும்னா ஒரு 4 தேங்காய் துண்டு போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. தேங்காய் கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். அரைச்ச இந்த கலவைக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம் பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தாளித்து அந்த அரைச்ச மாவில் கொட்டி அடையாக சுடுங்க. தவாவில் கூட இதை ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு.